அனைவருக்கும் வணக்கம். Chinna Chinna Siragugal நிகழ்விற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நான் உங்கள் டாக்டர் Dorothy. கிறிஸ்துமஸ் சம்பந்தமான ஒரு குட்டி கதை. ஒரு ஆலயம், அந்த ஆலயத்துல கிறிஸ்துமஸுக்கான முன் தயாரிப்புகள் எல்லாம் முடிஞ்சு, கிறிஸ்துமஸோடைய இரவு நேர ஜபமும் முடிஞ்சு, அமைதியான அதிகாலை நேரம். திடீர்னு அந்த குடில்ல கிளுக்குன்னு ஒரு சிரிப்பு சத்தம். அந்த குடில்ல இருக்கிற விலங்குகள் எல்லாம் அப்படியே திரும்பி பாக்குறாங்க. ஒட்டகம் தான் சிரிக்குது. நீயா சிரிச்ச அப்படின்னு கேக்குது மாடு. ஆமா, இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் என்னை எப்படி பாராட்டினாங்க தெரியுமா? என்னுடைய அழகையும் என்னுடைய உயரத்தையும் என்னுடைய கழுத்தினுடைய அழகையும் என்னுடைய கண்களினுடைய ஓட்டத்தையும் பார்த்து ஒரு பையன் கூட என்னை தடவி கொடுத்தான் தெரியுமா அப்படின்னு அப்படியே பயங்கரமா பீத்திக்குது ஒட்டகம். உடனே மாடு சொல்லுது, நீ வேற, எல்லாரும் என்னுடைய செந்நிறமான உடலையும் நான் என்னுடைய குட்டிகளோடு இருக்கிற அழகையும் தான் பார்த்து ரசிச்சாங்க, அது ஏன் உனக்கு தெரியல அப்படின்னு கோபப்பட்டுச்சு மாடு. இதையெல்லாம் பார்த்த உடனே ஆடு சொல்லுச்சு, என்ன பேசுறீங்க, என்ன பார்த்து என்னுடைய குட்டி குழந்தைங்களை பார்த்துதான் எல்லாரும் ரசிச்சாங்க, என்னுடைய வெண்மையான அந்த மேனியினுடைய அழகுதான் எல்லாரையும் அப்படியே கவர்ந்து இழுத்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லுச்சு ஆடு. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கழுதை அமைதியாக இருந்தது. உடனே ஒட்டகத்துக்கு பயங்கர கோபம். ஏ கழுதையே, நீ அழகில்லை, இந்த போட்டியில உன்னால கலந்துக்க முடியாது, விட்டுரு. உன்னுடைய குரலும் அவ்வளவு அழகு கிடையாது, சரி விட்டுரு. நாங்க 3 பேரும் இவ்வளவு அழகா பேசிக்கிறோமே, எங்கள யார் அழகுன்னு நீ சொல்லலாம்ல அப்படின்னு கேட்டுச்சு. உடனே கழுதை சொல்லிச்சு, நீங்க எல்லாம் வெளி அழகை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உள் அழகை பத்தி சிந்திக்கிறேன். என்னை கடவுள் எப்படி தேர்ந்து கொண்டார் தெரியுமா? மீட்பரை சுமந்து கொண்டிருந்த மரியாள் மீட்பரோடு என் மேலதான் ஏறி அமர்ந்திருந்தாங்க தெரியுமா? இன்னும் 33 ஆண்டுகள் கழித்து மீண்டும் என்னை தான் அவர் தேர்ந்து கொண்டு என் மேலதான் அவர் ஏற போறாருன்னு தெரியுமா? அழிந்து போற இந்த வெளி அழகை பத்தி பேசுறீங்களே, உங்களுடைய உள் அழகை பற்றி நீங்கள் என்றாவது சிந்தித்திருக்கிறீர்களா? நான் அழகில்லதான்ப்பா, ஆன் உள் அழகுதான் முக்கியம்ன்றத இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அதே போல் அமர்ந்தது. அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தினுடைய ஓட்டத்துல இன்று அழகுதான் பெரிய காரியமா இருக்கு. இந்த அழகின் பின்னால் தான் இந்த உலகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நிலையானது உள் அழகு மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்வோம். இந்த கதையை கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.